மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறன்லேருந்து எல்லாரும் ஒரு இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஜெயிக்கிறோம்டா, இத்தனை நாள் எப்படியோ நான் இன்றைக்கி சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சின்னதாக வந்து நினச்சி பார்க்குறாங்க. நம்ம வீரா ஆட்டோ டிரைவர்கிட்ட வந்து ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணன் அவர் எங்கேயும் தப்பிச்சு போகாமல் நான் சொல்கிறப்ப கண்டிப்பாக அவரை கூட்டிகிட்டு வந்துருங்கண்ணே அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரிம்மா, நான் பாலாஜியை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, உங்கள் வீட்டிலேருந்து அவனை கண்டிப்பாக வந்து தப்பிக்க விட மாட்டேன், நிச்சயம் அவர் வந்தால் தான் எல்லாத்தையும் தசை திருப்ப முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பாலாஜி எப்படியாவது இவங்களுக்கு தெரியாமல் தப்பிக்கணுங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்க சரியான சந்தர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் விஜி வந்து அந்த இடத்துல நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஐயா எனக்கு என்னென்னலாம் தெரியுமா ஐயா நடந்துச்சுன்னு சொல்லி மாறன் வந்து அடித்தாங்களே அந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்பவே வந்து கஷ்டமான விஷயம். இதுக்கு நீங்கள் கேள்விப்பட்டுட்டு மாறனுக்கும் கார்த்திக்கும் தக்க பதிலடி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவர் வேற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இதெல்லாம் எந்த வகையில் நியாயங்கிற மாதிரி சொல்கிறப்ப நம்ம வீரா வந்து செமையாக வந்து கோவப்படுறாங்க. இருடி உன்னோட ஆட்டத்தெல்லாம் உன் புருஷன் வந்து நிரூபிப்பான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக பாலாஜி தப்பிக்கலான் இருக்கிறப்ப அவங்கள வந்து பிடிச்சிடுறாங்க. அண்ணன் நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு, இவங்க வீட்டில் என்னென்ன வேணாலும் நடந்திருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக நான் எதுக்குண்ணே இந்த குடும்பத்துக்காக சாட்சி சொல்ல அங்கே வரணும், அதெல்லாம் என்னால் முடியாதுண்ணே, நான் லவ் பண்ணுற பொண்ணுக்கு தானே நான் ஆதரவாக வந்து நிற்கணும். என்னது நீ அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கியா, சரி உள்ளவா. அண்ணே என்னண்ணே இப்படியெல்லாம் பண்ணாதீங்கண்ணே, உங்களுக்கு மேலே மரியாதையெல்லாம் நான் வச்சுருக்கேண்ணே, அதை நீங்களே கெடுத்துக்க வேணாம், உள்ளே வாப்பா, நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொன்னோன்னே இவர் யார் தெரியுமா, இவரும் எங்கள் ஆள் தான், பாண்டியன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் எவ்வளோ தெரியுமா இந்த குடும்பத்தை அன்பா பாசமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நல்ல வீரத்தை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. ஆமாம்மா நேற்று நைட்டே தெரிஞ்சிச்சு, கன்னத்திலே பலாறு பலாருன்னு அடித்தாங்கன்னு. தம்பி நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க, இந்த பொண்ணுங்கள்லாம் அண்ணங்காரன் இருக்கிற வரைக்கும் சந்தோஷத்தின் உச்சத்தில் இருந்தாங்க. அப்புறம் என்னென்ன ஆச்சுன்னொன்னே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. மாறன் குடும்பத்துக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம், எப்படி கல்யாணம்லாம் பண்ணாங்க, மாறன் வந்து பார்த்து பார்த்து இந்த குடும்பத்தை வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. சரிண்ணே கேட்குறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருப்பினும் பாண்டியன் விட்டுட்டு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு நம்பிக்கையான மாப்பிள்ளைங்க கிடைச்சதே பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த குடும்பத்துக்கு நாங்கள் எந்த வகையிலையும் சம்மந்தமே இல்லைன்னா கூட நாங்கள் அண்ணனாக தான் நினைக்கிறோம் இந்த குடும்பத்துக்கு, அவங்க எங்களோட தங்கச்சி தான், அதை மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. சரிண்ணே நீங்களே யோசிச்சு பாருங்கன்னு சொன்னோன்னே விஜயால் என்னென்ன நடந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி இந்த குடும்பத்தோட சூழ்நிலை எல்லாத்தையும் வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. என்னென்ன சொல்கிறீங்க, இப்படியெல்லாம் வந்து நடக்குதா, நீயே சொல்லு பார்ப்போம், இந்த குடும்பத்துக்குன்னு யார் இருக்கா, அப்படி இருக்கும்போது நீயும் உன் தரப்பு நியாயத்தை வந்து பேசலைன்னா இந்த குடும்பம் என்னத்துக்கு ஆகுறது, நல்லது செய்யணும்னு நினச்சிட்டா நல்லது செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இனிமேட்டு நீ தப்பிச்சு போகணுன்னா இங்கேருந்து போப்பா, நான் உன்னை தடுக்கலை. விருப்பமே இல்லாத உன்னை அங்கே கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சா மட்டும் என்ன நடக்க போகுது? நீ மாற்றி தான் சொல்லுவேன், அதுக்கு எங்கள் மேலேயே பழியை போட்டுக்கிறோம், நீ இங்கேருந்து போயிட்டேன்னு நாங்கள் ஏதாவது பொய் சொல்லிக்கிறோம். உடனே பாண்டியனை பார்த்து அப்படியே நிற்கிறாங்க. என்ன தம்பி போலையா? இவ்வளோ அன்பான அண்ணன் இருந்தோம் அந்த குடும்பத்துக்கு இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்குன்னா இந்த சூழ்நிலையை நான் பாண்டியனாக தான் நான் பார்க்குறேன். நானும் இந்த குடும்பத்துக்கு அடுத்த பாண்டியன் தான், உங்கள் வழியில் தான் நானும் நிற்க போகிறேன். தப்பை தப்புன்னு சொல்லணும், என் வாழ்க்கையை நான் காப்பாற்றணும், இவங்கள வாழ்க்கையை நான் காப்பாற்றணும். சரி பரவாயில்ல, நான் வந்து உங்களுக்கு ஆதரவாகவே பேசுகிறேன். தம்பி அங்கே வந்து மாற்றி பேசிட்டேன்னு வச்சுக்கிங்க, ரொம்ப கஷ்டமாயிடும்ப்பா. நீ மாற்றி பேசுகிறதா இருந்தால் இங்கேருந்து போயிடு, ஆனால் சத்தியமாக மாற்றியெல்லாம் பேச மாட்டேனே, வாங்கினா இங்கேருந்து போகலாங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம பாலாஜி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப விஜய் வந்து பார்த்தீங்களாயா, இவங்க ஏதாவது ஒன்று இடக்க முடக்காதான் சொல்லுவாங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. மாறன் டீம்லேருந்து ஒருத்தர் வந்து ஏஞ்சி வந்து பேசுகிறாங்க. விஜய் சொல்கிறதுல கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லை. உண்மையிலேயே எங்கள் மாறன் அடித்தது எல்லாம் உண்மைதான். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை ரொம்ப நீங்கள் கேட்கணும். காரணம் இல்லாமல் எதுக்கு கோவப்பட போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி சொல்லுங்கன்னொன்னே மாறனே சொன்னால் ஈஸியாக இருக்கும், அவர் தான் எல்லா வகையிலையும் வந்து பாதிக்கப்பட்டவருங்கிற மாதிரி சொன்னோன்னே சொல்லுங்கன்னு சொன்னோன்னே ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் விடாமல் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்காங்க. இவளுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஏற்கனவே முன்பகையெல்லாம் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த பையனை வேணும்னு கல்யாணம் பண்ணியிருக்கா. மண்டபத்தில் என்னென்னலாம் சொல்லி கல்யாணம் பண்ணா தெரியுமான்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இவ இந்த வீட்டுக்குள்ளே வந்ததே தப்பான முறையில். எதுக்காக? கார்த்தியோடு சேர்ந்து வாழ்கிறதுக்காக இருந்தால் கூட சரி சொத்து பணத்துக்கு ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த விஷயத்தை விட்டுருப்போம். ஆனால் அவள் வந்ததே எங்கள் குடும்பத்தை பழி வாங்க தான். அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதுனால தான் நான் தான் என் அண்ணனுக்கு அவன் லவ் பண்ணுற பொண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்தோம். ஆனால் இன்னமும் தள்ளி தான் இருக்காங்க. இவ போனதுக்கப்புறம் தான் இவன் அந்த பொண்ணோட சேர்ந்து வாழ்வான். எல்லாரும் வச்சிருக்கிற அன்பு பாசம் தான் ஜெயிக்கணும்னு நாங்கள் முடிவில் இருக்கோம். பார்த்தீங்களாயா, எனக்கு ஒரு சாதகமாக வந்து பேசுவாங்கன்னு பார்த்தா இவன் சம்மந்தமே இல்லாமல் இவன் தரப்பு நியாயத்தை வந்து சொல்லிகிட்டு இருக்கான். இது அநியாயம். இப்படியெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. நான் சாதாரண ஒரு பொண்ணு, எனக்கு என்னையா இவங்க சொல்கிற விஷயத்துக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப ராமச்சந்திரன் கடுப்பாயிட்டாங்க. சுற்றி இருக்கிற எல்லாரையும் பார்த்தா எலிச்சவாயம் போல தெரியுதா, அவ என்ன இந்த பேச்சு பேசிகிட்டு இருக்கா? மாமா கோவப்படாதீங்க, நமக்கு ஆதரவாக தான் எல்லாத்தையும் மாறப்போகுது, நான் பார்த்துக்கிறேன் மாமா, நீ சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஆனால் அவள் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கா, விடுங்க மாமா, அப்படி என்ன தான் பண்ணுறான்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப விஜய் வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் இவங்கள்ட்ட ஆதாரமே இல்லை, சும்மா இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னா அப்போ தான் என்னை அந்த வீட்டை விட்டு தள்ளி வச்சுட்டு பிருந்தாவையும் கார்த்தியும் சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. நான் தானே நம்பர் 1. அப்படி இருக்கும்போது என்னை மீறி அவங்களால எதுவும் பண்ண முடியலன்னு கோவப்பட்டு என் மேலே இல்லாத பழியெல்லாம் சொல்கிறாங்க. என்னை அடிக்கும்போது கூட நீ இந்த வீட்டை விட்டு போவியா மாட்டியான்னு சொல்லி சொல்லி தான் வந்து அடித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி மாறன் வந்து ரொம்ப கோவப்பட்டாருன்னு சொல்லி பிளேட்டே தசை திருப்புறாங்க. உடனே மாறன் நீங்கள் சொன்னதுக்கு எதுக்கும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஆதாரம் இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல மாறனோட டீம் சேர்ந்தவங்க உடனே கடுப்பாயிட்டாங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைன்னு எங்களால் எப்படி நம்ப முடியும்? அப்படி இருக்கும்போது விஜய் சொன்னதுக்கெல்லாம் அவள் ஆதாரம் வச்சுருக்கா, இது எல்லாம் உண்மையா? நீங்கள் விஜயை கூட்டிகிட்டு போய் அடித்தது ஆமாம் உண்மைதான், ஆனால் அதுக்கும் இவங்க யாருக்கும் சம்மந்தம் இல்லை, நான் மட்டும் தான் கூட்டிகிட்டு போயிட்டு இது மாதிரிலாம் திட்டம் போட்டேங்கிற மாதிரி உண்மையை வந்து ஒத்துக்கிறாங்க. இதுக்கு தான் வேண்டாம் வேண்டான்னு நான் சொன்னேன்னு ராமச்சந்திரன் சொல்கிறப்ப மாறனுக்காக களத்தில் வந்து இறங்குறாங்க நம்ம வீரா. ஒரு விஷயம், நீங்கள் இந்த முடிவை வந்து மாற்றிக்கணும், நான் என் புருஷனுக்காக வந்து பேச வந்திருக்கேன், அனுமதி தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப விஜயோட டீம் சேர்ந்தவங்க அதெல்லாம் முடியாது, அவரே எதுவும் பேசாமல் இருக்காங்க, இவங்க எதுக்கு பேசணும், நியாயமான விஷயத்த யார் வேணாலும் பேசலான்னு இருக்கியா, எனக்கு அனுமதி தாங்கன்னு சொன்னேன் வந்து நிற்கிறாங்க. ஏதோ ஆதாரம் எதுவும் கேட்டீங்க, இவளோட ஃபோன்லேருந்து நாங்கள் ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து எடுத்திருக்கோம், நீங்களே பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஆதாரத்தை வந்து கொடுக்குறாங்க. விஜய் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பேசுனா அதுக்கேற்ற மாதிரி இந்த அந்த நாளில் வந்து இப்படியெல்லாம் நடந்திருக்கு, அதுக்கான பேப்பரெல்லாம் நாங்கள் இங்கே வச்சுருக்கோம்னு சொல்லி அந்த தரப்பு சொல்கிறப்ப இந்த ஃபோனில் இருக்கிறது உண்மைனா இந்த பேப்பரில் இருக்கிறது உண்மையானு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னோன்னே ஆமாம் இது எல்லாம் உண்மைதானே அந்த தரப்பும் வந்து நம்ம வீரா வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆமாம் இது மாதிரி அந்த டேட்டில் எங்கள் இடத்துக்கு வந்தாங்க, நான் தான் வந்து ராகவனை பத்திரமா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பார்த்துக்கங்க ஐயா, இது என்னோடய வாய்ஸும் கிடையாது, இது என்னோடய தொலைபேசியும் கிடையாது, அது ஒன்றும் என் பேரில் ஒன்றும் வாங்கினதில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. ஆமாம் இதுவும் உண்மையாக இருக்குல்ல, இந்த காலத்தில் வாய்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்கிட்டெல்லாம் நம்மளால் எதுவும் பர்ஃபார்ம் பண்ண முடியாது இல்லையா, அவங்க என்னை ஏமாற்றணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் தந்திரமாக வந்து ப்ளே பண்ணுறாங்க. வீராக்கா எவ்வளோ புத்திசாலித்தனமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு இதுலேருந்தே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். கரெக்டாக ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வராங்க, அதுக்கு தகுந்தாப்பில் ஆளையும் கூட்டிகிட்டு வராங்க. இவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்காங்க, ஏன்னா இவங்க தங்கச்சி வாழ்க்கையை காப்பாற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அப்படின்னு வீரா மேலேயே பழி போடுறாங்க. அவங்க சொல்கிறதும் நியாயமாக தானமாக இருக்குது, நீங்கள் அடுத்தது ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி வீரா கொடுத்த ஆதாரத்தையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க அந்த இடத்துல. விஜி அப்பன்னு பார்த்து தான் இருடி உன் புருஷனை வச்சு காய் நவுத்துறங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்ம வீரா வெயிட் பண்ணி பார்ப்போம்.